ரேஷன் அரிசியை வைத்து மிருதுவான பஞ்சு போன்ற தோசை, வெண்மையாக இருக்கும், நிறமும் மாறாது, உளுந்து வெந்தயம் எதுவும் சேர்க்காமல் நாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி எடுக்கக்கூடாது, பச்சரிசி மட்டும்தான் எடுக்கணும். இதை வந்து நான் மெஷரிங் கப்பாலேயே ரெண்டு கப்பு எடுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் இது கூட சேர்க்குற மற்ற இரண்டு பொருளையும் ஒரே கப்புலேயே அளந்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா கையில் நல்லா தேய்ச்சி அழுத்தி பிசைஞ்சு ஒரு நாலஞ்சு முறை கழுவி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த தெளிந்த நீர் வரும். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் தேவைப்படும். நான் வந்து ஒரு பெரிய அளவு தேங்காயில் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ பாதி தேவைப்படாது, இதில் ஒரு பாதி பங்கு தான், கால் பங்கு தேங்காய். பெரிய அளவாக இருந்தால் கால் பங்கு தேங்காய், சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படும். இப்போ பாருங்கள், தேங்காவை நான் சில்லு சில்லாக வெட்டி எடுத்ததுனால நான் இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காவை சேர்த்துட்றேன். தேங்காவை சேர்த்து ஜஸ்ட் ஒரு அரை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பூவாக திருவி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அரிசியை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேங்காய் பூவை அது கூடவே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ தேங்காய் இந்த மாதிரி அரைஞ்சதும் இது கூட நான் ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துட்றேன். ரெண்டு கப் அரிசியுமே இதில் சேர்க்க முடியாது, அதனால் முக்கால் வாசி சேர்த்துட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம், புழுங்கல் அரிசி சாதம், பச்சரிசி சாதம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. முதல் நாள் இரவு மிஞ்சின சாதமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க, தண்ணி ஊற்றாமல். அதை மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி மாவாட்டுறதுக்கு. பாருங்கள், தேங்காய் வந்து நம்ம அந்த ப்ரௌன் ஸ்கின் எடுக்காமல் தான் அரைச்சிருக்கிறோம். ஆனாலுமே வெண்மையாகவே இருக்குது பாருங்கள் மாவு. நல்லா மையாக அரைச்சிருங்க. தேங்காயுமே நம்ம அரிசி அளந்த கப்பால் ஒரு கப்பு தேங்காய் எடுக்கணும். தேங்காய் ரொம்ப முத்துன தேங்காவாக இருக்கக்கூடாது, அது வந்து கொஞ்சம் திரி திரியாக தெரியும் மாவு. அதனால் ஒரு இலசும் இல்லாமல் முத்தலும் இல்லாமல் பதமான தேங்காயாக எடுத்துக்கோங்க. அது ஒரு நல்ல சுவை கொடுக்கும் தோசைக்குமே. இப்போ தேவையான அளவுக்கு அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. உப்பும் மாவும் நல்லா கரைச்சி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே நல்லா புளிப்பு ஏறிடும், நமக்கு இருக்கிற கிளைமேட்டை பொறுத்து. மாவு எப்போ வைக்கும் போதும் இந்த மாதிரி கரண்டியில் இருக்கிறத அப்படியே போட்டு கழுவிடாமல் சுத்தமாக அதை வலிச்சுட்டு மாவு பாத்திரத்துக்குள்ளேயுமே இந்த மாதிரி மாவுகளை ஓரங்களை எல்லாம் வலிச்சு வச்சுட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் அதுவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் இப்போ இதை வந்து மதியானம் ஒரு ரெண்டரை மணிக்கு ஆட்டியிருக்கிறேன் மாவு. நைட்டு டிஃபனுக்காக தான் இந்த மாவு ஆட்டியிருக்கிறேன். ஸோ பார்ப்போம் எவ்வளோ தூரம் அது புளிச்சு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ இரவு எட்டு மணி. இப்போ இந்த எட்டு மணிக்கு நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். தேங்காய் சட்னி இதுக்கு தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக அரைங்க. அப்போ தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கார சட்னியாக இருக்கட்டும், குழம்பாக இருக்கட்டும், எல்லா வகை சட்னி குருமாவுக்குமே இந்த தோசைக்கு நல்லாவே செட் ஆகும். மாவு பாருங்கள் நல்லா புளிச்சிருக்குது. எங்களுக்கு வெயில் ஜாஸ்தின்றதுனால நல்லாவே சீக்கிரம் புளிச்சிடுது. அஞ்சரை மணி நேரம், முழுசாக ஆறு மணி நேரம் கூட இல்லை, மாவு நல்லா புளிச்சிருக்குது. அரைச்ச உடனே இதை வந்து நாங்கள் தோசை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் ஈனோ வச்சுருந்தீங்கன்னா ஒரு பேக்கெட் ஈனோ கலந்துட்டு நீங்கள் உடனே தோசை செய்யலாம். இப்போ தோசை கல்லில் நம்ம எண்ணெய் தேய்ச்சாலும் சரி, நான் வெங்காயம் தான் தேய்ப்பேன் மோஸ்ட்டாக. அதை தேய்ச்சிட்டு நாம் தோசை வார்க்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப மெலிதாக தோசை வார்க்கிறதுக்கு வராது. இது அந்த மாதிரி ரொம்ப மெலிசாக நம்ம தேய்க்க ஆரம்பித்தோன்னா மாவு பெரட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நானும் முடிஞ்ச வரைக்கும் தான் அதை நான் தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப மெலிதாலாம் தேய்க்க வராது. அப்படி செய்தாலும் அந்த தோசை வந்து சுவை இருக்காது. அதனால் முதல் தோசை உங்களுக்கு எவ்வளோ தூரம் அதை தேய்க்க வருதுன்னு காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், அந்த போர்ஸ், அந்த ஓட்டை ஓட்டை இருக்கிறது அதிகமாக தெரியாது. அந்த மாதிரி நிறைய ஓட்டைகள் தெரிஞ்சாதான் தோசை வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து முதல் தோசை. திருப்பி போட்டாலுமே நிறம் மாறாமல் வெண்மையாகவே இருக்குது பாருங்கள். இது நீங்கள் தேங்காவோடைய ப்ரௌன் ஸ்கின் எடுத்துகிட்டு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சிறந்தது, அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் அடுத்தது வந்து கொஞ்சம் சின்னதாக செய்கிறேன். இது இந்த அளவுக்கு கூட இல்லாமல் கொஞ்சம் குண்டு குண்டாக பன் தோசை மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும், அவ்வளோ மிருதுவாக இருக்கும், ஆப்பம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் போர்ஸ் வந்து அதிகமாக தெரியுது. அப்போ இதோடைய சாஃப்ட்னஸ் லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப குண்டாக ஊற்றுனா அவங்களுக்கு அந்த தோசை சாப்பிட பிடிக்காதுன்றதுனால நான் ஓரளவுக்கு அந்த தின்னஸை கொண்டு வரேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கெல்லாம் வந்து அந்த பன் தோசை மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கூட தக்காளி குருமா, தக்காளி சட்னி, இந்த மாதிரி வெரைட்டி இது வந்து தொட்டு சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி கூட இதை சேர்த்து செய்திருக்கிறோம். தோசையை நான் எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ மிருதுவாக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் எவ்வளோ தான் வந்து ப்ரெஸ் பண்ணாலும் சரி, இப்படி அழுத்தினாலும் அதோடைய தன்மை மாறாமல் அது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உடையாமல் கொள்ளாமல் அந்த வெண்மை நிறமும் மாறாமல் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இன்னொன்று இதில் சுவையுமே கூடுதலாக இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் அளவு, அந்த தேங்காயோடைய ருசி வந்து இந்த தோசையில் கண்டிப்பாக நமக்கு தெரியும். நாம் எடுத்துருக்கிற அளவுக்கு இந்த அளவில் ஒரு பதினஞ்சு தோசை வரும். செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உளுந்து வெந்தயம் இரண்டும் சேர்க்காமல் ரேஷன் அரிசியை வைத்து செய்த தோசை செய்து பாருங்கள். நன்றி.